Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்போடு அழைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வத்தலக்குண்டு டவுனுங்க. உங்களுக்கு தெரியும் நல்லாவே, இது ஒரு பெரிய ஒரு ஊருங்க. அங்கேருந்து அப்படியே வந்தோம்னா நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் ஒரு பெரிய கல்யாண மஹாலுங்க. நல்லா பெரிய மஹாலு, நல்லா கார் பார்க்கிங் வசதியோடு நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டலுங்க, த்ரீ ஸ்டார் ஹோட்டலு. அப்படியே நம்ம இது ரெண்டுமே நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் இருக்குங்க. நம்முடைய ப்ராப்பர்ட்டி என்ட்ரன்ஸ் இதுதாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. பாருங்கள், நல்லா பைபாஸ் மேலே. இந்த பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. Theni bypass, Kumily bypass, Cumbum bypass எல்லாமே இந்த பைபாஸ் தாங்க. இங்கே நான் காமிச்ச எல்லா ப்ராப்பர்ட்டியும் இங்கனக்குள்ளே இருக்குங்க. இதுதாங்க அந்த நம்முடைய இடம், இடத்தோட என்ட்ரன்ஸ் இதுதான். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சென்ட்டு, அது என்ன சொல்லுவோம், புறம்போக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டோட ஒரு இடம், சரிங்களா? நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், யார் எதுவும் கேட்க முடியாது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு சென்ட்டுங்க. இருபத்தி நாலு சென்ட்டு, இருபத்தி நாலரை அப்படி பைபாஸ் மேலே அப்படியே வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பக்கத்தில் கல்யாண மஹாலு, ஹோட்டல்ஸு, பேக்கரி எல்லாமே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பக்கா கமர்ஷியலுக்கு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலே ரிலேட்டிவ்க்கோ ஃபார்வர்ட் பண்ணிக்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். இந்த சேனலை வந்து நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. கொஞ்சம் எங்களுக்கு பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோடு பேஸில் நல்லா பைபாஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு, வத்தலக்குண்டு டவுனில் தாங்க, டவுனை ஒட்டி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட என்ட்ரன்ஸு தாங்க நீங்கள் பாருங்கள். நல்லா ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோட்டு மேலே லொக்கேட்டாக இருக்குது. நாலு பக்கம் ஃபென்சிங் பண்ணி கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. மொத்தம் இருபத்தி நாலரை சென்ட்டுங்க மொத்தம் இது. இதனோட விலை வந்து ஒரு சென்ட்டோட விலை எட்டரை லட்ச ரூபாங்க. ரேட்டை வந்து நேராக உட்காந்து பேசிக்கலாம். மேக்ஸிமம் எவ்வளோ உங்களுக்கு பேசி கம்மி பண்ண முடியும் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுக்குறேங்க. இருபத்தி நாலரை சென்ட்டுங்க, எட்டரை லட்ச ரூபா ஒரு சென்ட்டோட விலை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பைபாஸ் மேலே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் கட்டிக்கலாம், ஒரு சின்ன ஸ்கூல் கட்டிக்கலாம். சின்ன ஸ்கூல் மீன்ஸ் ஒரு ப்ளே ஸ்கூல் மாதிரி கட்டிக்கலாம். ஒரு கமர்ஷியல் மாதிரி ஏதாவது கமர்ஷியல் மாதிரி ஏதாவது இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹோட்டல் கட்டிக்கலாங்க. ஒரு ஒரு சின்ன ஹோட்டல் நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கிறதுனால இது அனைத்து வகையான இதுவும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். நான் பர்சனலாக சஜஸ்ட் பண்ணுறது ஹோட்டலுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஹோட்டல் கட்டி பண்ணினேன்னா இருபது சென்ட் இடம் முன்னாடி நமக்கு வந்து கவர்மெண்ட்டோடது இருக்குது. அங்கே கார் பார்க்கிங் போட்டாலும் உள்ள ஹோட்டல் கட்டி வேறு லெவலில் கொண்டு போயிடலாம். பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நீங்கள் பார்க்குறது அந்த தென்னை மரம் பக்கத்து இடத்துக்காரங்களோடது. உங்களுக்கு பார்த்தா இடம் வந்து பிடிக்குங்க. நான் சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேங்க, ஹோட்டல்ஸு இல்லாட்டி கமர்ஷியலில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ப்ளே ஸ்கூல் இந்த மாதிரி எதாவது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பண்ணிக்கலாங்க. இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தயவுசெய்து சொல்ல மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி தான். பாறை கீரை எதுவுமே இல்லை. டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குங்க. டாக்குமெண்ட்டில் எந்த இஷ்யூவும் கிடையாது. பட்டாலாம் வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தா வாட்டர் சோர்ஸு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து பக்கத்தில் எல்லாமே வந்து விவசாய பூமினால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு நல்லாயிருக்கு. நல்லா இடமும் நல்லா நல்லா அமைப்பாக இருக்குங்க. வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு இடம் அமைப்பாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா நேரம் வந்தால் இடமே உங்களுக்கு பிடிக்கும். யாராவது பைபாஸில் எனக்கு ஒரு இப்படி ஒரு இடம் வேணும்னு யாராவது தேடிக்கிட்டு இருக்கவங்க என் நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக கூப்பிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லை ஏதாவது டவுட்னாலும் கூப்பிடுங்க, உங்களுக்கு கிளியர் பண்ணுறேங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இது வந்து நல்லா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, பைபாஸ் மேலே இருக்குங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன கல்யாணம் கூட கட்டலாம். நீங்கள் இருபத்தி நாலரை சென்ட்டில் ஒரு சின்ன மஹாலை கட்டி கூட நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு விடலாம். இது ஏன் சொல்கிறேன்னா பைபாஸ் மேலே உங்களுக்கு இருக்குது. போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு எந்நேரமும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று ஹோட்டல் உங்களுக்குள்ள ஹோட்டல்லாம் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஃபுட்டு எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். பேக்கரிலாம் இருக்குங்க எனக்குள்ளே. கல்யாண மஹால் இருக்குது, தார் ரோட்டு இருக்குது. தார் ரோட்டு மேலே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. வேறு உங்களுக்கு இதில் டவுட்டுன்னு வந்து பா பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாமே கிளியராக வச்சுருக்காங்க. ரெக்கார்டும் கிளியராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காருங்க. நாலு பக்கம் ஃபென்சிங் பண்ணி போர் போர் போட போர் எதுவும் சர்வீஸ் எதுவுமே கிடையாது. இதில் எல்லாமே ஃப்ரீயாக தான், மீன்ஸ் என்ன எதுவுமே எம்டியாக தாங்க இருக்குங்க. தார் ரோடு பேஸ்ட் இருக்கிறதுனால மிஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன். ஏதாவது ஃப்யூச்சரில் நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாங்க. யாராவது கனவோடு இருப்பீங்க. இந்த வெளிநாட்டில் நிறையா பேர் வந்து வேலை பார்க்குறவங்க வந்துட்டு ஒரு சின்ன ஏதாவது ஒரு பண்ணணும், பைபாஸ் மேலே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.
யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை இப்படி இடங்களை பைபாஸ் மேலே போட்டு வச்சுக்கிட்டேன்னா நீங்கள் வரும்போது வேறு லெவலில் ரேட்டு வந்து உட்காந்துருக்குங்க. நமக்கு டைரெக்டாக ஓனர் தான். உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா வாங்க, நேராக கூப்பிட்டு போய் உட்காந்து ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாங்க. இதில் வேறு எந்த டவுட்டுமே உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து டைரெக்டாக நமக்கு ஓனராக இருக்கிறனால ஈஸியாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிட்டிங் கொடுத்துடலாம். சில பேர் சில சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோ போடுறாங்க, அதை கரெக்டாக வந்து ப்ராசஸ் பண்ண தெரியலை. நம்ம நம்ம அப்போ இல்லை அப்படிலாம் இல்லைங்க. நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே ஓனர்கிட்டே வந்து உட்கார வச்சுருவோம். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. இதான் வந்து வெளியே வர்ற என்ட்ரன்ஸு. இதே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே ஒரு இருபது சென்ட் இருக்குங்க. இது கார் பார்க்கிங்கே வேறு லெவலில் எதாவது பண்ணிக்கலாம். செட்டு மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். வேறு லெவலில் நீங்கள் இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மிஸ் பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது ஒரு வந்து தார் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. வேறு நீங்கள் எந்த இதுனாலும் இந்த இந்த இடத்த வந்து நீங்கள் எந்த பர்பஸ்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பர்பஸுக்குமே உங்களுக்கு வந்து இது வந்து அடங்கும். நீங்கள் பார்க்குறது பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண மஹால் இருக்குங்க. மெயின் ரோட்டில் அது தார் ரோடு பேச இருக்கிறனால உங்களுக்கு இது எல்லா வகையான பிஸ்னஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சப்போர்ட் சப்போர்ட் ஆகுங்க. தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. பைபாஸ் மேலே இருக்குங்க. இந்த ரேட்டு கிடைக்காது. அதை ஊரை ஒட்டி இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை காங்க காமிக்கணும்னாலும் சொல்லுங்கள், நான் கூப்பிட்டு போய் காமிக்கிறேங்க. வேறு வேறு ஏதாவது சப்போர்ட்னா சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். இதை பாருங்கள், நல்லா வியூ பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குங்க.